சிம்பிளாக ஈஸியாக oats brownie கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து மைதாவோ கோதுமையோ இல்லாமல் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு டார்க் சாக்லேட்டும் தேவையில்லை. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அவன் இல்லாமல் பண்ண போகிறோம், கடாயில் தான். எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கப் oats எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த oats வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ரோல்டு oats கூட இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதை ரோஸ்ட் பண்ணணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. இப்படியே போட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த brownie நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக வரும். இதுக்கப்புறம் 2 முட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த எக்கு பிடிக்காதவங்க தயிர் வந்து 1/4 கப் புளிக்காத தயிர், வனிலா எசன்ஸ் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா விஸ்கை வச்சு பீட் பண்ணுங்க போதும். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர்லாம் எதுவுமே தேவையில்லை. ஈவன் ஃபோர்க் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு விஸ்க் இல்லைன்னா அதில் கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறமா பவுடர் சுகர் 1/4 கப், நெய் இல்லைன்னா மெல்டட் பட்டர் ஒரு 1/4 கப், அவ்வளோதான். பட்டரை உருகி ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெய்யை தான் வந்து நம்ம மெல்டட் பட்டர்னு சொல்லுவோம். எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா brownieக்கு பட்டரை மெல்ட் பண்ணி ஊற்றி தான் பண்ணுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி ப்ரௌன் சுகர் எல்லாம் நல்லா வந்து கரையணும். அப்போ தான் brownie ஷைனிங்காக வரும். இப்போது நம்ம oats அரைச்சி வச்ச oats ஐ போட்டுட்டு கோகோ பவுடர் வந்து கிட்டத்தட்ட 1/4 கப் போடுறோம். பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பால் கொஞ்சம் மட்டும் ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவு அப்படிங்கிறது வந்து திக்காக இருக்கணும், ரொம்ப ரன்னியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றுங்க. சில்லுன்னு பால் வந்து வேணாம். பர்ஃபெக்டாக ஷைனிங்காக நமக்கு அந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. இதில் டார்க் சாக்லேட் தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டார்க் சாக்லேட்டை பட்டரோடு சேர்த்து மெல்ட் பண்ணி ஊற்றலாம். 100 கிராம் பட்டர் எடுத்துகிட்டு டார்க் சாக்லேட் ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். ஒரு 70 கிராம் எடுத்துகிட்டு மெல்ட் பண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாதாம், முந்திரி எது வேணாலும் நீங்கள் டாப்பிங்காக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிட்டு நம்ம கடாயில் வைக்க போகிறோம். கடாயில் அப்படிங்கும்போது முன்னாடியே கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம், இல்லை அப்படின்னா 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. OTG 11 அப்படின்னா 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம கடாயில் பண்ண போகிறோம், அதனால் முதல்ல ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 30 to 35 minutes low ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஸ்மூத்தாக நமக்கு ரெடி ஆகிடும்.
ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து வைக்கணும். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும் கடாய். இரும்பு கடாய் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதை பேக் பண்ணும்போது கீழே மண்ணோ இல்லை உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து பேக் பண்ணுற ட்ரே வந்து கிளாஸில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அலுமினியம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக சாஃப்டாக ஸ்மூத்தாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் இதை ஆற விடணும். ஆற விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு வரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கோதுமையோ இல்லை மைதாவோ தான் ஆட் பண்ணணும்னு இல்லை. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். உங்களுக்கு வந்து பவுடர் சுகர் நாங்கள் ரொம்ப குறைவாக தான் போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் நான் முக்கியமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரௌன் சுகரே வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு நாட்டு சர்க்கரையும் வேணாம், ப்ரௌன் சுகர் வேணாம், எந்த ஒரு சுகரே வேணாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஒரு 5லேருந்து 6 டேட்ஸ் இல்லைனா ஒரு 1/4 கப் டேட்ஸை, அதாவது பேரிச்சம்பழத்தை நல்லா சூடான பால்லையோ இல்லை சூடான தண்ணியிலையோ போட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுருங்க. சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஸ்வீட்னராக யூஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world ஐ ஃபாலோ பண்ணலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டும் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே வந்து நீங்கள் வாழைப்பழம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் எக்குக்கு பதிலாக, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.